அனைவருக்கும் வணக்கம். நமது பயிற்சி மையத்தில் நமது பயிற்சி மையம் இன்னொரு ஃபேமஸான பயிற்சி மையம் இணைந்து pgtrb இங்கிலீஷ்க்கான ஆன்லைன் கிளாஸஸ் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ப்ரொவைட் பண்ணுறோம். நியூ சிலபஸ் பேஸ்ட் பண்ணி இப்போ மாற்றிருக்காங்களா புது சிலபஸ் பத்து யூனிட்டு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி pgtrb இங்கிலீஷுக்கான ஆன்லைன் கிளாஸஸ் கொடுக்குறோம். அண்டு மெட்டீரியல் புது சிலபஸ்க்கு ஏற்ற மாதிரி மெட்டீரியல் கொடுத்துருவோம். டெஸ்ட்டும் பேட்சும் வந்துடும். இது இது மெட்டீரியல் வேணுமா மெட்டீரியல் தனிப்பட்ட முறையில் வாங்கிக்கலாம். டெஸ்ட்டு வேணுங்கிற டெஸ்ட் பேட்ச் தனியாக அட்டன் பண்ணிக்கலாம். டெஸ்ட் பேட்ச் தனிப்பட்ட முறையில் நம்ம ஜனவரிக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரிக்கு அப்புறம் ஆரம்பிப்போம். இப்போ ஆன்லைன் கிளாஸஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இதுக்கான அட்மிஷன் போயிட்டுருக்குது. இந்த கிளாஸஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு மெட்டீரியலை வந்து பிடிஎஃபாக கொடுத்துருவோம். வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களுக்கு பிடிஎஃபாக வந்துடும். கிளாஸஸ் ஃபுல்லாகவே நம்மளுடைய நம்மளுடைய பயிற்சி மையத்தோட ஆப்பில் ஆப்பில் உங்களை ஆப்பை இன்ஸ்டால் பண்ண சொல்லிவிட்டு அந்த ஆப்பில் உங்களுக்கு recorded classes and live classes ரெண்டுமே கொடுத்துருவோம். நீங்கள் இன்றைக்கி ஒரு வேளை ஒரு வெளியில் போயிட்டா எங்களால் கிளாஸ் அட்டன் பண்ண முடியலன்னா அதை லைவ் கிளாஸாக பார்த்துக்கலாம். இந்த கிளாஸஸோட வேலிடிட்டி நீங்கள் எத்தனை டைம் வேணுமாலும் பார்த்துக்கலாம். லைஃப் டைம் வேலிடிட்டி அந்த மாதிரி செட் பண்ணி கொடுத்துருவோம். நம்ம இப்போ கிளாஸஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கிளியராக இருக்கும். ஒரு பதினஞ்சு ஆண்டுகள் அனுபவம் மிக்க ஆசிரியர், ஆகச்சிறந்த வகுப்புகள், ஆகச்சிறந்த தேர்வுகள் வந்துடும். மெட்டீரியலும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு பயனுள்ள மெட்டீரியலாக இருக்கும். இந்த அட்மிஷன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம போயிட்டுருக்கு, அட்மிஷன் பண்ணி போட்டுட்ருக்கோம். கிளாஸஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் இறுதிக்குள்ளே நம்ம வந்து வகுப்புகள் ஆரம்பிச்சிருவோம். என்றைக்கு அட்மிஷன் ஐம்பது அட்மிஷன் ஐம்பது மெம்பர்ஸ் முடிகிறாங்களோ ஐம்பது பேர் மட்டும்தான் நம்ம ஆப்பில் கொடுக்குறோம். ஐம்பது மெம்பர்கள் முடிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம அடுத்த அட்மிஷன் இருக்காது, லிமிட்டட் அட்மிஷன் தான். ஸோ கண்டிப்பாக இந்த தடவை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக பாஸ் பண்ணிடலாம். ஃபீஸ் பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் யாருமே கொடுக்க முடியாத அளவுக்கு ஃபீஸ் ரொம்ப டிஸ்கவுண்ட் பண்ணி தான் நம்ம ரொம்ப ரொம்ப டிஸ்கவுண்ட் பண்ணி ஆறாயிரம் ரூபாய் ஜஸ்ட்டு சிக்ஸ் தௌசண்ட் தான் இந்த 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 கோர்ஸுக்கான ஃபீஸை வாங்குகிறோம். ஒரு மெட்டீரியல் உங்களுக்கு கிளாஸு டெஸ்ட்டு எல்லாமே நம்மளுக்கு ப்ராப்பராக கொடுத்துருவோம். ஆப்பில் வந்துடும், ரெக்கார்டட் கிளாஸாக வந்துடும், லைவ் கிளாஸாகவும் இருக்கும். இந்த கிளாஸஸில் யார் யாருக்கெல்லாம் ஜாயின் பண்ணணும்னு விருப்பம் இருக்கிறவங்க எங்களுடைய நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் தொண்ணூற்றொன்பது எழுபத்தாறு பன்னெண்டு நாற்பத்தி ஆறு முப்பத்தி ஒம்பது. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் டீட்டெயில் கேட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். டெஸ்ட்டு டீட்டெயில் உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே கிளியரிஃபையாக கொடுத்துருவோம். விரைவில் ஜாயின் பண்ணிக்கிங்க. லிமிட்டட் அட்மிஷன் தான். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள.